கடல் சீற்றம் காரணமாக படகு பழுதாகி நடுக்கடலில் தத்தளித்த நாகை மாவட்டத்தை சேர்ந்த 10 மீனவர்கள் மீட்கப்பட்டனர். அக்கரைப்பேட்டை துறைமுகம் வந்தடைந்த அவர்களை உறவினர்கள் கண்ணீர் மல்க வரவேற்றனர்.
வங்கக்கடலில் உருவான நடா புயல் காரணமாக மீனவர்கள் யாரும் கடலுக்கு மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என கடந்த 30ஆம் தேதி வானிலை ஆய்வு மையம் எச்சரித்தது. இதனால் கடந்த 2 நாட்களாக மீனவர்கள் யாரும் கடலுக்கு மீன்பிடிக்கச் செல்லவில்லை. முன்னதாக கடந்த 25ஆம் தேதி கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்ற நாகை மாவட்டத்தைச் சேர்ந்த 105 மீனவர்கள் கடல் சீற்றம் காரணமாக மீண்டும் கரைக்கு திரும்ப முடியாமல் திசை மாறிச் சென்றனர். அவர்களில் 45 பேர் கோடியக்கரை பகுதியிலும் 10 பேர் காங்கேசம் துறைமுகம் பகுதியிலும் கரை ஒதுங்கிய நிலையில் மீதமுள்ள 50 மீனவர்களின் நிலை என்ன ஆனதென்றே தெரியாமல் இருந்தது. அவர்களை தேடி கண்டுபிடித்து மீட்கும்படி உறவினர்கள் முறையிட்டும் கடலோர காவல் படையினர் நடவடிக்கை எதுவும் எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் செந்தில் என்பவருக்கு சொந்தமான படகில் சென்ற கீச்சங்குப்பம் பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் கோடியக்கரை பகுதியில் படகு பழுதாகி நடுக்கடலில் தத்தளித்து வருவதாக உறவினர்களுக்கு தகவல் கிடைத்தது. இதனால் கரை திரும்பாத மீனவர்களை மீட்கும் பணியில் உள்ளூர் மீனவர்களே துணிந்து இறங்கினர்.
நாங்கள் போய் பஞ்சாயத்தில் தெரியப்படுத்தினோம். பஞ்சாயத்து பார்த்து கலெக்டருக்கு அங்கங்கே ஃபோன் அடித்தாங்க. நீங்கள் எந்த போட்டும் வெளியாகாதீங்க, நாங்கள் முயற்சி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எந்த முயற்சியும் கவர்மெண்ட் எடுக்கலை. அதுக்கு பிறகு எங்கள் ஊர் மக்கள் தான் கூட்டம் போட்டு போச்சு. ஒரு போட்டும் 10 ஆளும் தத்தளிக்கும் போது நம்ம எப்படி இருக்கிறதுன்னு நாட்டார் பஞ்சாயத்துக்கு கூட்டம் போட்டு பேசி வர சொல்லி 2 போட்டை அனுப்பி.
கீச்சங்குப்பம் பகுதியைச் சேர்ந்த நன்கு அனுபவம் வாய்ந்த 20 மீனவர்கள் 2 படகுகளில் மீன்பிடிக்கச் சென்றனர். காலை 11 மணியளவில் நடுக்கடலில் தத்தளித்துக் கொண்டிருந்த 10 மீனவர்களையும் கீச்சங்குப்பம் மீனவர்கள் மீட்டனர். அக்கரைப்பேட்டை துறைமுகத்திற்கு வந்தடைந்த மீனவர்களை உறவினர்கள் கண்ணீர் மல்க வரவேற்றனர்.
அலட்சியமாக பேசுகிறானுங்க அவனு. எங்கள் சக மீனவர்கள் மட்டும் தான் எங்களை வந்து காப்பாற்றிட்டு வந்திருக்காங்க. இல்லாட்டி நாங்கள் 10 பேர் ஸ்லோன் பார்டர் நோக்கி நாங்கள் எங்கேயோ போயிருப்போம். எங்கள் கண்ணுங்க நல்ல காற்றுகள் புயல் மாதிரி எங்கள் வாழ்க்கையில் அந்த காற்று ஃபிஷர்மேன் தான் நாங்கள். வாழ்க்கையில் அந்த காற்றுகளில் நாங்கள் பார்த்ததே கிடையாது. அவ்வளோ காற்றுகள் போட்டு முழி முழி கிளம்புது. எங்களால் ஒன்றுமே சொல்ல முடியல. எங்கள் மீனவர்கள் இருந்தனால தான் நாங்கள் இந்த உயிரோட வந்திருக்கோமே. எதாக இருந்தாலும் எங்கள் மீனவர் ரொம்ப நன்றி. எந்த கவர்மெண்ட்டும் எங்களுக்கு எந்த ஹெல்ப்புமே பண்ணவே இல்லை.
எஞ்சியுள்ள மீனவர்களின் நிலை என்ன ஆனது என்று இதுவரை தெரியாத நிலையில் அவர்களை மீட்க கடலோர காவல் படையினர் துரிதமாக செயல்பட வேண்டுமென வலியுறுத்தி வருகின்றனர்.